வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நாற்பதாவது சந்திப்பு நிகழ்ச்சி இது. புதிய கலையகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பாளி என்று சொல்லலாம். ஆம், சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒருவரை நாங்கள் இன்று இனங்கண்டு அவரை கலையகத்திலே சந்திக்கின்றோம். ராசையா செல்வராஜா அவர்களை வரவேற்கின்றோம் அன்புடன். வணக்கம்.
வணக்கம் சரவணா.
செல்வராஜா, உங்களை செல்வா அண்ணா என்று அழைத்த பலரில் நானும் ஒருவர் என்ற பெருமை எனக்கும் இருக்கிறது.
ஓ,
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்ல சுகமாக இருக்கிறேன்.
உங்களுடைய ஊடக வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம் என்று சொல்லலாம். நாற்பது வருடங்களையும் தாண்டி ஒரு பயணம். உங்களுடைய ஊடக வாழ்க்கையின் ஆரம்பம் பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறோம்.
கல்லூரி படிப்பை முடித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அவிசாவல்ல லேக் ஹவுஸ் விசேட குரூப் நிறுவராக எனது ஊடக பயணத்தை ஆரம்பித்தேன்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை நான் தினபதி, வீரகேசரி, தினகரன் ஆகிய பத்திரிகையின் பிராந்திய நிருபராகவும் கடமையாற்றியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சுயாதீன பத்திரிகை சமாஜம் எம்டி குணசேனா ஆரம்பித்த தினபதி சிந்தாமணி பத்திரிகையின் அலுவலக நிருபராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நான் சேர்ந்து கொண்டேன். அந்த காலத்தில் எஸ் டி சிவநாயகம், கானமயில்நாதன், ரத்னசிங்கம் போன்ற பெரிய ஜாம்பவான்கள் அங்கு இருந்த காலகட்டம் அது.
ம்
தினபதி பத்திரிகை என்றால் அந்த காலத்தில் வீரகேசரி பத்திரிகை போட்டி போட்டு வந்து கொண்டிருந்த பத்திரிகை. சிந்தாமணி பத்திரிகையைத்தான் அநேகமாக எல்லோரும் விரும்பி படிப்பார்கள். அந்த பத்திரிகை நான் ஒரு அலுவலக நிருபராக இணைந்து கொண்டேன். எனது இருபத்தி ஐந்தாவது வயதில் நான் அங்கு இணைந்து கொண்டேன். அன்று முதல் அந்த பத்திரிகையில் பிரதி செய்தியாசிரியராக, பிராந்திய செய்தியாசிரியராக கடமையாற்றியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தின் போது எமது அலுவலகம் முற்றாக
சேதமாக்கப்பட்ட நிலை.
சேதமாக்கப்பட்ட நிலையில் அல்லது செயலிழந்த நிலையில் எல்லோருமே முகாம்களில் வாழ்ந்த காலகட்டங்கள்.
ம்
அந்த காலகட்டத்தில் எப்படி இந்த பத்திரிகை வெளியே கொண்டு வருவது என்று பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆசிரியர், செய்தியாசிரியர் எல்லோரும் தத்தம் ஊர்களுக்கு சென்று விட்டார்கள். அங்கே இருந்த நானும் ரத்னம் என்பவரும், தற்போது ஜெர்மனியில் கனடாவில் வசிக்கும் கருணாகரன், செல்வரத்னம், ஜுவை ஷரீப் ஆகிய ஐவரும் சேர்ந்து தான் இந்த பத்திரிகையை ஆரம்பித்தோம். முதல் ஒரு இனக்கலவரம் நடந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு இரண்டு பக்கங்களில் அந்த பத்திரிகையை கொண்டு வர செய்தோம்.
ம்
அந்த நேரம் அவர் ரத்னம் என்பவர் செய்தியாசிரியரும் நான் பிரதி செய்தியாசிரியரும் கடுமையாற்றி அந்த பத்திரிகையை கொண்டு வந்தோம். ஒரு ஒரு மாத காலத்துக்கு பின்னர் வளமையான நிலைமைக்கு அந்த பத்திரிகை. அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன் ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி அந்த பத்திரிகை சமாஜம் மூடப்பட்டது.
ம்
அதன் பிறகு நான் வீரகேசரி பத்திரிகையில் இணைந்து கொண்டேன். இணைந்து டிஃபென்ஸ் ரிப்போர்ட் என்ற அடி செய்தி பிரிவை ஆரம்பித்து பாதுகாப்பு தொடர்பான செய்திகளை தான் எழுதி வந்தேன். அந்த காலத்தில் பிரபல்யமான ஒரு பந்தியாக அது இருந்தது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வீரகேசரிலிருந்து விலகி மகாராஜா கூட்டு நிறுவனம் ஆரம்பித்த சக்தி எஃப்எம் வானொலியின் செய்தி ஆசிரியராக சென்று அந்த செய்தித்துறையை தனியாக நின்று வழிநடத்தி நடத்தினேன். அது ஒரு ஸ்தாபக ஆசிரியர் என்ற ரீதியில் நான் பெருமை அடைகிறேன். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அங்கிருந்து விலகி வீரகேசரியில் மீண்டும் இணைந்து கொண்டேன்.
பெருமை கொள்கிறேன்.
இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வரைக்கும் நான் வீரகேசரியில் தொடர்ந்து சேவையாற்றிய பின்னர் தற்போது வெளிநாட்டு பத்திரிகைகளுக்கு இலங்கையின் செய்தி நிருபராக இருந்து இருக்கிறேன்.
நீண்ட ஒரு பயணத்தை பற்றி மிகவும் சுருக்கமாகவும் அழகாகவும் செல்வானா எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். பாடசாலை நாட்களுக்கு பிறகு நீங்கள் ஊடகத்தில் இணைந்து கொண்டதாக சொல்கிறீர்கள். ஊடகத்துறையில் வர வேண்டும் என்று ஏதாவது சிறுபராயத்திலிருந்தே நினைத்திருந்தீர்களா அல்லது தற்செயலாக நடந்த ஒரு சம்பவமா?
தற்செயலாக என்று கூற முடியாது. சிறு வயதிலே இருந்து படிக்கிற காலத்திலிருந்து எனக்கு பத்திரிகை வாசிக்க பழக்கம் இருக்குது.
ம் ம்
மற்ற நாஞ்சில் மரமன் இருந்து துப்பறியும் கதைகளை அடிக்கடி வாசிப்பேன். ஒரு பன்னிரெண்டு வயது முதல் எனக்கு அது பழக்கம் போய்விட்டது.
ம்
பிறகு அந்த பத்திரிகைகள் தொடர்ந்து பார்ப்பேன். அந்த நேரம் வீரகேசரி பத்திரிகையெல்லாம் பத்து சதம், தந்தி பத்திரிகை இரண்டு சதம், அந்த அளவு காலத்திலிருந்து தொடர்ந்து வாசித்து வருவேன். அப்புறம் எழுத வேண்டும் என்ற ஒரு வேட்கையும் இருந்தது.
ம்
பாடசாலை நாட்களிலே நான் பத்திரிகையில் எழுதி போடுவேன். ஒரு நூறு கதைகளோ இதை எழுதினா அதில் ஒன்று பிரசுரமாகும்.
ம்
அதில் கிடைக்கிற ஆனந்தம் பெரிய ஆனந்தமாக. அதன் பிறகு நான் பத்திரிகைகள் எப்படியாவது கால் பதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எனக்கு நிறைவேறியது அந்த ஆசை.
ம் பல ஆக்கங்களை எழுதியிருக்கின்றார். அவருடைய ஓரிரு ஆக்கங்கள் ப பத்திரிகையிலே பிரசுரிக்கப்படும் போது அதை பார்க்கும்போது மிகுந்த ஆனந்தம் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் செல்வானா என்று நாங்கள் அன்போடு அழைத்தாலும் அவரை செய்தி ஆசிரியர் இரா செல்வராஜா என்று நாங்கள் கலையகத்திலே செய்தி படித்த ஞாபகம் கூட எனக்கு வருகிறது. நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய பேரும் அவ்வளவு புகழ் பூத்த ஒரு பேராகத்தான் ஊடகத்துறை மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், பாடசாலை பருவம், சிறுவராயம் பற்றி சொல்லியிருந்தீர்கள். உங்களுடைய குடும்பம், நீங்கள் எங்கு பிறந்தீர்கள், உங்களுடைய குடும்ப அங்கத்தவர்கள், மனைவி, பிள்ளைகள் பற்றி சொல்லுங்கள்.
நான் உண்மையில் பிறந்தது அம்பாந்தோட்டையில் தான் நான் பிறந்தேன். என்னுடைய தகப்பனார் பொறி பொறியியலாளராக அங்கு கடமையாற்றினார். அந்த காலத்தில் பிடபிள்யூ என்று சொல்லப்படுகின்ற இப்பொழுது நீர்ப்பாசன திணைக்களத்தில் என்னுடைய தந்தையார் அங்கு பணியாற்றினார். அந்த காலகட்டம் மலேரியா காலகட்டம் என்று கூறுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலிருந்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் எனது தகப்பனார் அங்கு சேவையாற்ற காலகட்டத்திலே நான் அங்கே பிறந்தேன். அப்போது நான் அங்கு போலான முஸ்லீம் மகாவித்தியாலயத்திலே எனது ஆரம்ப கல்வியை ஆரம்பித்தேன். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு உங்களுக்கெல்லாம் தெரியும் நடந்த முதல் கலவரம். அதிலிருந்து அங்கிருந்து இடம் பெயர்ந்து கொழும்பு வந்து சேர்ந்தோம். கொழும்பு வந்து சேர்ந்து அது பிறகு என்னுடைய தன் தாயாரின் சொந்த ஊரான அவிசால் அவிசால் நகருக்கு சென்று அங்கே கல்வி கற்றேன். அவிசாலில் கல்வி கற்று அப்புறம் என்னுடைய உயர்கல்வியை கேகல்ல சென்ட் மேரிஸ் கல்லூரியில் கற்றேன்.
அஹ், உங்களுடைய குடும்பத்தில் இப்போது உங்கள் பிள்ளைகள்?
இப்போ இப்போ எனது எனது வைப் எனது மனைவி ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றில் தொழில் செய்கிறார்.
ம்ஹும்.
எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள்.
ம்ஹும்.
மகள் ஒரு என்ஜிஓ என்று சொல்லப்படும் வெளிநாட்டு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் கடமை.
தனியார் நிறுவனத்துடன்.
என் மகன் இப்போ படித்து முடித்துவிட்டு அவர் வெளிநாடு செல்லும் நோக்கில் இருக்கிறார்.
ம்ஹும்.
எனது எனது குடும்ப பின்னணியை நோக்கி என்னுடைய மூத்த சகோதரர் ஒரு பிரதி அதிபர், பொகந்தா சென்ட் மேரிஸ் கல்லூரியின் பிரதி அதிபர்.
ம்ஹும். ஆஹா.
என்னுடைய அக்கா அவன் ஒரு ஆசிரியை, அவ அவன் பொகந்தராவிலே கடமையாற்றி தற்போது அவ ஓய்வு பெற்ற என் தங்கையும் பொகந்தரா ஒளிரோசை கல்லூரி கல் கல்வி கற்பிக்கிறார்.
ம்ஹும். உங்கள் குடும்ப பின்னணி பற்றி சொல்லியிருந்தீர்கள். உங்கள் மாணாக்கர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்று யாரும் ஊடகத்துறையில் இருக்கிறார் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஊடகத்துறையில் உங்களை பின்பற்றி?
சொல்லப்போனால் என்னுடைய அண்ணனுடைய மகன் அவர் இப்போது டிவியில் பணியாற்றுகிறார்.
ம்ஹும். ம்ஹும்.
மற்றபடி நான் உருவாக்கியவர் பலர் இருக்கிறார்கள்.
ம்.
உதாரணம் ஜுவை சைப் என்ற ஒரு பிரபல பத்திரிகையாளர் இருக்கிறார்.
பத்திரிகையாளர்.
மற்றது கலகா பகுதியில் ஒரு நவராஜா என்று ஒருவர் உருவாக்கியிருக்கேன்.
ம்ஹும்.
அதே அதே போல் அம்பாறையில் சகோதரர் அவரையும் ஒரு அம்பாறை மாவட்ட ஊடக ஆக்கியிருக்கிறேன். அது மாதிரி பல பேர் இருக்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டுகளின் முற்பகுதியிலே நீங்கள் ஊடகத்துறைக்கு இணைந்து கொள்கிறீர்கள். நாற்பது வருட அனுபவங்களை பெற்றிருக்கிறீர்கள். நிறைய செய்திகளை பார்த்திருப்பீர்கள், நிறைய கோணங்களில் எழுதியிருப்பீர்கள், நிறைய அனுபவம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் சட்டென்று எப்போதும் நினைவுக்கு வரும் ஒரு செய்தி அல்லது மறக்க முடியாத செய்தி, நீங்கள் எழுதிய செய்தி என்று சொன்னால் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும் ஒரு செய்தி ஏதாவது இருந்தால் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
செய்தியை விடுத்து மறக்க முடியாத சம்பவம் என்று கூறினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நான் நான் தினபதி பத் அலுவலகத்தில் வேலை செய்யும் காலகட்டத்தில் என்னுடைய சக நண்பரான பேர்ட்டி மெண்டிஸ் அவரும் நானும் யாழ்ப்பாணம் சென்றோம்.
ம். சம்பவம் என்றும் கூட எடுக்கிறதுக்கு. ம். ம். ம்.
சென்று யாழ்ப்பாண நிலவரங்களை ஆராய்ந்து கடை இறுதியில் ஹோட்டல் ஒரு யாழ்ப்பாணத்தில் பிரபல ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருக்கும் போது ஆயுதபாணிகளாக ஒரு ஐவர் வந்து எங்களை நீங்கள் ஸ்ரீலங்கா போலீஸ் என்று கூறி உங்களை விசாரிக்க வேண்டும் என்று அழைத்து சென் சென்றார்கள்.
ம்ஹும்.
உண்மையில் அவர்கள் துப்பாக்கி கைகுண்டுகள் சகிதம் வரும்போது உண்மையிலே நாங்கள் திரும்பி போ போவோமா என்ற ஐயப்பாடு கூட இருந்தது.
ஐயப்பாடு
ஏதோ மூன்று மூன்று தினங்கள் ஒரு அறையில் வைத்து விசாரித்து விசாரித்து பிறகு அவர்கள் கொழும்புடன் தொடர்பு கொண்டு நாங்கள் உண்மையாக ஊடகவியலாளர்கள் தான், சிஐடி ஆக்கள் அல்ல என்று முடிவு செய்த பின்னர் எங்களை விடுதலை செய்து மூன்று நாளைக்கு யாழ்ப்பாணத்தை விட்டு செல்லக்கூடாது என எங்களுக்கு உத்தரவிட்டு எங்களை கண்காணித்து வந்தார்.
அல்ல,
அதுதான் இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம் என்று சொல்லுவேன்.
மறக்க முடியாத சம்பவம். ஊடகவியலாளர்கள் என்று சொன்னாலே அச்சுறுத்தல், கடத்தப்படுதல், தாக்குதல் இவ்வாறான சொற்களோடு ஊடகவியலாளர்களுக்கு நிறைய பரிச்சயம் இருக்கும். எப்போதும் தலைக்கு மேல் ஒரு கத்தி அல்லது துப்பாக்கி என்றே சொல்லலாம் ஊடகவியலாளர்களை பொறுத்தவரையிலே. இன்று யுத்தம் நிறைவடைந்த நிலையிலும் இலங்கையை பொறுத்தவரையில் ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக செயற்பட அனுமதிக்கப்படுகிறார்களா அல்லது ஊடகவியலாளர் நிலை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளராக எப்படி காண்கிறீர்கள்?
அதாவது பத்திரிகை நிறுவனங்கள் தங்களுக்கே ஒரு ஊடக தணிக்கையை வைத்துக்கொண்டு தான் தற்போது செயல்படுகிறார்கள். அது யாரின் உத்தரவோ நான் அறியேன். ஆனால் சில கட்டுப்பாடுடன் தான் அது வெளிவராத ஒரு தணிக்கை என்று தான் நான் ஒரு வரம்புக்குள் தான் அவங்க செயல்பட வேண்டுமே தவிர பூர்ண சுதந்திரம் இருப்பதாக நான் கருதவில்லை. ஏதோ ஒரு கட்டுப்பாட்டின் கீழ் தான் இந்த பத்திரிகைகள் இயங்கி வருகின்றன. அதற்கு யார் உத்தரவு போடுகிறார்கள் என்பது
நிறுவனங்களை பொறுத்தவரையில், சில தனியார் நிறுவனங்களை பொறுத்தவரையில் உயர் அதிகாரிகளின் நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் தான் ஆசிரியர்கள், பிரதான செய்தி ஆசிரியர்களை இயங்க வேண்டிய நிலையும் இருக்கிறது. அது எதிர்காலத்தில் எந்த அளவு அந்த நிலை மாறும் என்று எங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக செய்திகளை எடுப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறார்களா அல்லது ஊடக சுதந்திரம் இலங்கையில் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்?
ஊடக சுதந்திரம் பொறுத்தவரையில் ஒரு வரம்புக்குள் தான் செயல்பட முடியும், அதற்கு அப்பால் செல்ல முடியாது. என்னை பொறுத்தவரையில் நான் சொல்ல மாட்டேன் ஊடக சுதந்திரம் இருக்கிறது என்று. சில கட்டுப்பாடுகள், அதாவது நிர்வாகத்திற்கு சிலரால் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன.
விதிக்கப்பட்டு
அது வெளியில் தெரிய வருவதில்லை. ஆனால் எம்மால் அதை ஊகிக்க முடியும். சில செய்திகளை பார்த்தீங்கன்னா செய்திகள் தலையும் இருக்காது வாலும் இருக்காது, இடையில ஒரு சின்ன துண்டு தான் முக்கியமான செய்தியாக சில சில சுயமான தணிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை அதுதான் உண்மையான நிலைமை.
ஒரு மூத்த ஊடகவியலாளர் என்ற அடிப்படையிலே நீங்கள் இப்போது இருக்கும் இளைய தலைமுறையினர் அல்லது ஊடகவியலாளர்களுக்கு இனி ஊடகவியலாளர்கள் வர இருப்பவர்கள் தங்களுடைய பேனாக்களின் மூலம் ஏதோ ஒரு விடயத்தை மக்கள் மத்தியிலே சென்றடைய வேண்டும் என்று எழுத்து மூலமாக வர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நிச்சயமாக ஊடகவியலாளர் வர வேண்டும் என்றால் முதல் வாசிப்பு பழக்கம் முக்கியம்.
ம்
எல்லா பத்திரிகைகளும் அவர்கள் படிக்க வேண்டும், நிறைய வாசிக்க வேண்டும்.
ம்
இதுதான் ஆரம்பம். இதை இவங்க பின்பற்றி வந்தால் இவங்களுக்கு பயிற்சி கல்லூரிகள் தேவைப்பட மாட்டாது. ஏனென்றால் பத்திரிகை கிரமமாக வாசிப்பார்களானால் அவ்வளோ விடயங்களும் அதில் இருக்குது.
ம்
அதை வை வைத்தே பின்பற்றி இவர்கள் பத்திரிகை துறைக்கு வரலாம், பிரகாசிக்கலாம். அதுதான் இன்றைய நிலைமை.
உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற விருதுகள் பற்றி கதைப்போம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரத்னதீபம் விருது உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மத்திய மாகாணத்தின் சிறந்த ஊடகவியலாளர் விருதும், அதே போல அதே ஆண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சிறந்த ஊடக செயற்பாட்டாளர் விருதும் கிடைக்கப்பெறுகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது மத்திய மாகாண கல்வி அமைச்சினால் வழங்கப்படுகிறது. அதே போல இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அண்மையில் வாழ்நாள் சாதனையாளர் விருது இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தினால் செல்வராஜா அண்ணா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற விருதுகள், கௌரவங்கள் பற்றி எங்களோட.
என்னை பொறுத்தவரை கலைஞர்கள் வாழும் போதே கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். அந்த வகையில் எனக்கு கிடைத்த விருதுகள், எனக்கு கொடுக்கப்பட்ட விருதுகளை நான் மிகவும் மேலாக மதிக்கிறேன். இதேபோல் எல்லா ஊடகவியலாளருக்கும் கொடுக்கும் பட்சத்தில் அவர்கள் உற்சாகமாக தங்கள் கடமையை தொடர்ந்து மென்மேலும் செய்ய ஊக்குவிக்கப்படுவார்கள். அதனால் கட்டாயமாக சிறந்த ஊடகவியலாளர்களுக்கு விருது வழங்குவது கட்டாயம் என்னை பொறுத்தவரையில்.
ஒரு ஊடகவியலாளருக்கு அல்லது கலைஞர் என்று எடுத்துக்கொள்ளலாம், அவர்களுக்கு வழங்கப்படும் அந்த கௌரவங்கள், அந்த விருதுகள், அவர்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் ஆதரவு, அவற்றின் அடிப்படையில் அவர்கள் இன்னும் இன்னும் மே மென்மேலும் முன்னேறி செல்வதற்கு அது ஒரு உறுதுணையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக
சரி, இன்னும் நீங்கள் சாதிக்க வேண்டும் அல்லது நான் இதை நாற்பது வருட ஊடக பயணத்தில் இதை தவற விட்டு விட்டேனோ அல்லது ஏதாவது ஒரு குறை இருக்கிறதா?
என்னை பொறுத்தவரையில் நான் நாற்பத்தி மூன்று வருடமாக ஊடகத்துறையில் இருந்து விட்டேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க வேண்டும்.
நீங்கள் சுயமாக
நான் சுயமாக பத்திரிகை ஒன்று ஆரம்பிக்க வேண்டும். அது சுயமாக எழுத வேண்டும். அதில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இருக்க முடியாது. உதாரணங்கள் உதாரணமாக இலங்கையில் இப்போ எத்தனையோ பத்திரிகைகள் வெளிவருகின்றன. ஆனால் அவங்க ஒரு நிகழ்ச்சி நிரல் கீழ் தான் அதில் செயல்படுத்துகிறார்கள். அதாவது நிர்வாகத்திற்கு தேவையான படிதான் அங்கே ஆசிரியரோ செய்தி ஆசிரியரோ உதவி ஆசிரியர்களோ செயல்பட வேண்டும். அப்படி இல்லாமல் சுயமாக ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து நடத்த வேண்டும் என்று என்னுடைய ஆசை. இதே போல் யாழ் குடான் சில பத்திரிகை சுயமாக இயங்குகின்றன, நல்ல செய்திகள் வருகின்றன. இலங்கையில் உள்ள கொழும்பில் வெளிவரும் தேசிய பத்திரிகை கூட வராத செய்திகள் அங்கு வருகின்றன. அங்கு சுதந் ஊடக சுதந்திரம் இருக்க இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் பல இக்கட்டான நிலைமைகளையும் சந்தித்து அந்த செய்திகளை கொணர்வதில் வெற்றி கண்டுள்ளார்கள் என்றே கூற வேண்டும்.
ம் இப்பொழுது நீங்கள் சர்வதேச ஊடகங்களுக்கு செய்திகளை வழங்கி வருகிறீர்கள், செய்தி ஆசிரியராக கடமையாற்றுகிறீர்கள். சர்வதேச ஊடகங்களுக்கு இருக்கும் அந்த அளவு, சர்வதேச ஊடகவியலாளர்களுக்கு இருக்கும் அந்த அளவு சுதந்திரம் இலங்கையில் இல்லை என்று சொல்லலாம்.
நிச்சயமாக கூறலாம். நீங்கள் பிபிசி எடுத்துக்கொண்டால் பிபிசியில் செய்தியை நீங்கள் கவனிப்பீர்கள் ஆனால் அதில் இவ்வளோ விஷயங்கள் கூறப்படுகிறது. அதில் ஏதாவது இங்கே கூறப்படுகிறதா? முடியாது. இங்கே உள்ள ஊடகவியலாளர் பிபிசி கொடுக்கிறார்கள் முக்கியமான சில செய்திகள். ஆனால் இலங்கையில் அந்த செய்தியை அவங்களுக்கு கொடுக்க முடியாது. கொடுத்தாலும் பிரசுரிக்க மாட்டார்கள். அந்த நிலைமை தான் இலங்கையில் இருக்கிறது.
இறுதியாக இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நீங்கள் ஊடகவியலாளர்களுக்கு சொல்ல போகும் செய்தி என்ன?
இன்றைய வாசியுங்கள், கட்டாயம் பத்திரிகை படியுங்கள். விசேடமாக ஆசிரியர் தலையங்களை படிக்க வேண்டும். வாசிப்பு பழக்கம் முக்கியம் என்றே நான் கூற விரும்புகிறேன்.
நன்றி. உங்களுடைய வேலைப்பளுவுக்கு மத்தியிலும் நமது கலையகம் நோக்கி வந்து இந்த செவ்வி காண்பதற்காக இடமளித்தமைக்காக உங்களுக்கு நன்றி செல்வானா.
நன்றி தம்பி சரவணா.
மற்றொரு சந்திப்பு நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.